மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எழுத்தாளர் சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் மாண்புறுமங்கையே மங்கை இருபத்தி ஐந்து. காலையில் தன்னோடு வந்த மூவரையும் வீட்டில் விட்டு கிளம்பி வந்தான். மத்தியானத்தில்தான் வீடு வந்து சேர்ந்தான். அதுவும் சோர்வோடு. குழப்பமும் கவலையும் அவனை போட்டி போட்டுக்கொண்டு வாட்டியது. வரும் வழியெல்லாம் பல வழியில் பல முறையில் சிந்தித்து விட்டான். மிலானி, உங்க சைட்ல யாருக்கு வேல்முருகனா அரெஸ்ட் பண்ற விஷயம் தெரியும்னு யோசிச்சு பாருங்க கார்த்திக் என்றதும் அவனும் யோசிக்க ஆரம்பித்தான். வேல்முருகனை கைது செய்ய போகும் விஷயத்தை இருவரிடம் மட்டுமே பகிர்ந்திருந்தான் கார்த்திக். முதலில் பகிர்ந்தது கேத்ரினிடம், அடுத்தது கதிரிடம்தான். சென்னை செல்ல இருந்த முந்தைய நாளில்தான் கதிரிடம் பகிர்ந்தான். அவரது வருத்தம் நிறைந்த வதனத்தைக் கண்டு தெளிவுபடுத்தவே அவன் சுடரை சென்னைக்கு அழைத்து செல்லும் இரு காரணத்தை கூறினான். ஒன்று அவள் மனமாற்றம், மற்றொன்று அவளை வைத்து குற்றவாளியை பிடிப்பதற்காகவும் என்று அவரிடம் கூறி தெளிவுபடுத்தினான். ஆனால் கேத்ரினிடமோ செல்லாவை கைது செய்து உண்மை தெரிய வந்த அன்றைய நாளிலே கூறிவிட்டான். மேலும் சென்னை வரப்போகும் காரணத்தை கூற அவள் பேச்சில் உள்ள நடுக்கத்தை அவனால் இன்றுதான் கணிக்க முடிந்தது. நேரில் இருந்தால் விழிகளை வைத்தே கண்டுபிடித்திருப்பான். ஆனால் உரையாடல் செல்லில் என்பதால் அவனால் கணிக்க முடியவில்லை. இருந்தும் உண்மைகள் ஆதாரத்துடன் தெரியும் வரை எதையும் நம்பிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தான். அதனால்தான் மிலானியிடம் கூற மறுத்தான். என் சைட்ல கதிர் மாமாக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் நேத்து நைட் தான் சொன்னேன், வேற யாருக்கும் தெரியாது மேடம் என்று உண்மை கலந்த பொய்யுரைக்க அவன் குரலில் இருந்த குழப்பமான பதிலை கண்டுண்ட மிலானி அவனை மேலும் கேள்வி கேட்டு குடையாமல் விட்டவள். It's okay Karthik, எனக்கு என்னமோ குற்றவாளிய நாம நெருங்கிட்டு இருக்கோம்னு தோணுது. சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க உங்க சைட் முடிஞ்சதை பாருங்க, நான் என் பக்கம் கேஸ விசாரிக்கிறேன். நீங்க ஊர்ல இருந்து டயர்டா வந்திருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க கார்த்திக் என்றாள் சிறு மூரலுடன். Okay madam. அங்கிருந்து கிளம்பினான். வீட்டிற்குள் நுழைந்தவனின் மனம் சோர்வையே தத்தெடுத்திருந்தது. நீள்விருக்கையில் பொத்தென்று விழுந்தான் கார்த்திக். அவனது அரவம் கேட்டு மூன்று பெண்களும் நடுக்கூடத்திற்கு வந்தனர். என்னாச்சு மகனே, உனக்கு எதுவும் பிரச்சனையா? உன் முகமே சரியில்ல, எங்க போயிட்டு வர? அவர் பக்கத்தில் வந்தமர்ந்தார் ரோகிணி. கார்த்திக்கின் முக சோர்வை கண்டதும் உள்ளம் பதை பதைக்க அவன் பதிலுக்கு காத்திருந்தாள் சுடர். நைட் சொல்றமா, எப்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறமா அறைக்கு செல்ல எழுந்தான். சாப்பிட்டு படுடா. வேணாமா, நைட்டு சாப்பிட்டுக்கிறேன் என்று அறைக்குள் சென்று படுத்து கொண்டான். அவன் செல்வதை கவலையோடு பார்த்திருந்தாள் சுடர். விடுமா, சரியாகிடுவான். சுடரின் கைப்பற்றி கூறிவிட்டு உள்ளே சென்றார். அவனது அறையை வெறித்தவளின் கண்கள் சொருகுவதை உணர்ந்து அப்படியே உறங்கினாள். காதை பொத்தி அமர்ந்தவளுக்கு அவனது சிரிப்பு சத்தமே மீண்டும் மீண்டும் ஒலித்தது. ஏன் மாமா என்ன அவன் டார்ச்சர் பண்றான்? அவன்கிட்ட இருந்து என்ன காப்பாத்திக்கவே முடியாதா? எப்படி மாமா அவன் வலையில மாட்டுன? அவன் வந்து என் வாழ்க்கை இன்னும் நரகமாக்கிட்டான். உண்மை தெரிய வரப்ப கார்த்திக் என்ன என்ன நினைப்பார்? அவர் என்ன காதலிக்கலனாலும் அவரோட நட்பே போதுன்னு இருந்த எனக்கு அதுவும் இல்லாம போயிடுமோன்னு பயமா இருக்கு மாமா. உண்மை தெரிஞ்ச பிறகும் அந்த நட்பு கிடைக்குமான்னு தெரியல மாமா. ஏன் மாமா என் வாழ்க்கை நரகத்தை விட மோசமா இருக்கு? கத்தி கரைந்தாள். நீ அழறத என்னால பார்க்க முடியலம்மா. உன்னை இப்படி அழ வச்சவன என் கையால கொல்லணும் போல இருக்கு. அவனை கொன்னுட்டு எல்லா பழியையும் ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போக தயாரா இருக்கம்மா என்றவரின் வாயை பொத்தியவள், அப்படி பேசாதீங்க மாமா. எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நீங்க தான். நீங்களும் என்ன தவிக்க விட்டு போயிடாதீங்க. இதுல இருந்து வெளியே வர யோசிப்போம் மாமா என்றாள். சரிம்மா, நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்காத, அழாதம்மா. நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு, அதுக்கு நீ நல்லா இருக்கணும். ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன். அவளை உறங்க வைத்தார். வெகு நேரம் கண்மணிகள் இமைக்குள்ளே அலைந்தது. தூங்குமா என்று தலையை கோதிவிட்டார். பின் கொஞ்ச நேரத்திலே அடங்கியும் போனது. தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகை இவள். ஆனால் அவளது நிலையை வெளியே சொன்னால் சிரிப்பார்கள். இவங்களுக்கா என்று ஆச்சரியமாக கேட்பார்கள். ஆனால் அவளின் உண்மை நிலையை கேட்டால் அவள் மேல் பரிதாபம் மட்டுமே பட முடியும். அவள் செய்த தப்பை வெளியே மறைக்க போராடினாலும் உள்ளுக்குள்ளே மரண தண்டனை அனுபவிக்கிறாள். கிட்டத்தட்ட முத்துவின் நிலையில்தான் இவளும் இருக்கிறாள். தன்னுடன் பிறந்தவளுக்காக அந்த தவறை செய்ய துணிந்தவனைப் போல அந்த சிறு உயிருக்காக ஒரு பாவமும் அறியாத சுடரின் முகத்தை பலியாக்கிவிட்டு உள்ளுக்குள் தண்டனையை அனுபவிக்கிறாள். இவளுக்கு எப்போதுதான் விடியுமோ? மதியின் ஆட்சி வானில் தொடர எண்ணிலடங்கா தாரிகை வானை அலங்கரிக்க ஆரம்பித்தன. அவர்கள் வேலையை சரியாக செய்கிறார்களா என்று பார்ப்பது போல வானை நோக்கி இருந்தன அவனது கண்கள். ஆனால் அவனது சிந்தையில் வேறாகத்தான் இருந்தது. குழம்பி தவிக்கும் வேளையில்தான் பட்டிமன்றம் நடக்கும். நடுவராக தன்னை முன்னிறுத்தி ஒரு மனம் இரு குழுவாக பிரிந்து வாக்குவாதத்தை ஆரம்பிக்கும். அவன் எண்ணத்தில் மேடையமைத்து பிரிந்த இரு மனமும் கேத்ரினை பற்றி நல்ல விதமாகவும் சந்தேகப்படும்படியாகவும் வாதாடின. இரு மனமும் அவனுக்கே குழப்பத்தை கொடுத்தது. வாதம் எதிர்வாதம் செய்யும் இரு மனங்களும் அவனை உள்ளுக்குள் பாடாய் படுத்தின.
அவனை தேடி சுடர் வந்தாள். இன்னும் அவன் தீராத குழப்பத்தில் இருப்பதை உணர்ந்த சுடர் அதை தீர்க்க எண்ணி அவன் அருகில் நின்று தோளை அழுத்த அதில் மென்மை உணர்ந்தவன் அவள் கைப்பற்றி முன்னே கொண்டு வந்தான். என்ன கலை, என்ன வேணும் என அவள் கையை விடாது கேட்க கார்த்திக்கின் வதனத்தையே கண்டவள் அதை சுட்டிக்காட்டி என்ன பிரச்சனை என்று சைகையில் கேட்டாள். மென்னகையை சிதறவிட்டவன் மீண்டும் அவளைப் போல தன் முகத்தை சுட்டிக்காட்டி என்ன என்று கேட்க அவனை பொய்யாய் முறைத்தவள், மாமா, உன் முகத்துல இருக்க டென்ஷனுக்கு காரணம் என்ன? எதையோ போட்டு குழப்பிட்டே இருக்க, அது என்னன்னு கேட்ட என்றாள். அவன் அவளை பாராமல் எங்கோ வெறிக்க அவன் கையை ஆதூரமாய் பற்றியவள், மாமா, உனக்கு சொல்ல விருப்பம் இல்லனா சொல்ல வேணாம். ஆனா கல்யாணத்துக்கு பிறகு நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது மாமா. இதை ஏன் சொல்றேன்னா, மனசுல போட்டு மருகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் மட்டும் அதை பார்த்து எப்படி சிரிக்க முடியும்? இல்ல சாதாரணமா தான் இருக்க முடியுமா? நாமளும் தவிச்சிட்டு நம்மள நம்பி வந்தவங்கள தவிக்க விடணுமா? அதுக்கு பெட்டர் சொல்லிடுறது நல்லது இல்லையா? ஒரு முள் உள்ளுக்குள்ள உறுத்துறது வரைக்கும் தான் வலி, உயிர் போகும். அதை வெளியே தூக்கி போட்டுட்டா ரிலாக்ஸ் ஆகிடலாம், பெயினும் குறையும். இதுக்கு மேல உங்க இஷ்டம் என்று தோலை குலுக்கி செல்ல இருந்தவளை பிடித்தெழுத்தவன் தன் கைக்குள் கொண்டு வந்து அவளை பின்னின்று அணைத்து கொண்டு அவளது தோளில் தாடையை பதித்தவன், என்ன சொல்ல சொல்லிட்டு எங்க போற கலை எனக் கேட்க அவன் பேசும்போது தோளில் அழுத்திய தாடையும் கன்னமும் அசைந்து அவளை குறுகுறுக்க செய்ய முகம் சிவந்து உதட்டை கடித்து அவனுக்குள் காத்து போகும் பலூனைப் போல அவனது அணைப்புக்குள்ளே ஒடுங்கினாள். கலை, நீ சொல்றது சரிதான். கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. முடிஞ்சளவு தன்னை நோகடிக்கிற விஷயத்த அவங்க கிட்ட பகிர்ந்துடணும். நம்ம துணை கிட்ட தீர்வு கிடைச்சாலும் கிடைக்காம போனாலும் பகிர்றதுனால பிரச்சனைய துணையின் உதவியோட அதை தீர்க்க முடியுன்ற தெம்பு கிடைக்கும். உன்னை எப்பயோ நான் என் பொண்டாட்டியா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால என் பொண்டாட்டிக்கிட்ட நான் எதையும் மறைக்கல என்றவன் கூற ஆரம்பித்தான். உன்னை இங்க கூட்டி வந்தது உன்னோட மனமாற்றத்துக்காக மட்டுமில்லை கலை. உன்னை வச்சுதான் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையில தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். ஆனா அந்த செல்லாவோட நண்பன் வேல்முருகன் தான் இந்த கேஸோட முக்கிய துருப்புச்சீட்டு. அது தெரிஞ்சு அவனை கொன்னுட்டாங்க. அவன் கடைசியா பேசின ஜான்றவனையும் காணோம். என்ன பண்றதுனே தெரியல கலை. எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்கு. ஆனா எதுவும் முழுசா தெரியாம முடிவு செய்யறதும் தப்பு. அதான் குழப்பமா இருக்கு கலை என்றான். ம், புரியுது மாமா. இப்போ எல்லாம் யார் எப்படின்னு கண்டுபிடிக்கிறது வெகு சிரமமா இருக்கு. தப்பு செய்யறவன் எல்லாத்தையும் சரியா செஞ்சுட்டு மாட்டிக்க மாட்டோன்னு இருப்பான். ஆனா அவனுக்கே தெரியாம ஏதாவது தடயத்தை விட்டுருப்பான். நீங்க அந்த சந்தேகப்படுற நபர்கிட்ட எப்பயும் போலவே இருங்க.
அவங்க தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பா ஒரு தடயத்தை விட்டிருப்பாங்க. பொறுமையா இரு மாமா. உண்மைய எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும் சொல்லு? அந்த குற்றவாளிய கண்டுபிடிச்சிடலாம். எதையும் நிதானத்தோட யோசி மாமா. டென்ஷன்ல ஞாபகத்துல இருக்க விஷயம் கூட மறந்து போகும் என்றாள். அவளை திருப்பி தன்னை பார்க்க வைத்தவன், புரியுது கலை, நான் யோசிக்கிறேன் என்றவன் அவளையே பார்த்தவன், நான் எது பண்ணாலும் என்ன நம்புவதான கலை? என்ன எதுக்காகவும் வெறுத்துட மாட்டுதானே? என்னை விட்டு எதுக்காகவும் போக மாட்டுதானே என புரியாமல் புதிர் போடும் அவனை பார்த்தவள், நான் என்னை விட உன் மேல ரொம்ப அதிகமா நம்பிக்கை வச்சிருக்கேன். உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை வெறுக்க மாட்டேன். நீ எது பண்ணாலும் ஏன் நல்லதுக்காக தான். அந்த எண்ணத்தை எப்பயும் மாத்த மாட்டேன் மாமா. கண்கள் சிமிட்டி சொன்னவளை கண்கள் கலங்க காதலாய் பார்த்தவன் அவள் நெற்றியில் இதழ் பதித்து இறுக அணைத்து கொண்டான். மாமா எனவும் நினைவு பெற்று அவளை விடுவித்தான். நாளைக்கு ரெடியா இரு, மாமா உன்ன ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அப்புறம் அது சஸ்பென்ஸ், எதுவும் கேட்கக்கூடாது என்றான். அவன் முகம் தெளிவடைய அவளும் மகிழ்ச்சியாக சரி என்று தலையை ஆட்டினாள். மறுநாள் அவளை அழைத்து வர அவளை ஒரு ஜோடி கண்கள் குற்ற உணர்வோடு பார்க்க இன்னொரு ஜோடி கண்கள் கோரத்துடன் பார்த்தது. மங்கை இருபத்தி ஆறு. புதிய கதை ஆரம்பிக்கப் போவதால் அன்றுதான் அப்படத்திற்கு பூஜை வைத்திருந்தனர். தயாரிப்பாளரிலிருந்து படத்தில் வேலை செய்யும் அனைவரும், படத்தில் நடிக்க இருக்கும் நடிகர் நடிகை மற்றும் துணை நடிகர்கள் நடிகைகள் என அனைவரும் பங்கேற்றிருந்தனர். படத்தில் கேத்ரின் தான் ஹீரோயின். அவளுடன் வளர்ந்து வரும் இளம் நடிகனும் அப்படத்தில் நடிக்க இருக்கிறான். அனைவரும் அங்கு கூடியிருக்க அப்படத்தின் மேக்கப் ஆர்டிஸ்ட் கார்த்திக் தான் என்பதால் அவனையும் அழைத்திருந்தனர். அவனும் பூஜையில் கலந்து கொண்டான். உடன் கலைச்சுடரையும் அழைத்து வந்திருந்தான். தலையில் சால்வை போட்டு முகக்கவசம் வைத்து பாதி முகத்தை மறைத்திருந்தாள். அவனோடு வெளியே செல்லும் வரை எதுவும் தெரியவில்லை. பூஜைக்கு வந்த பிறகுதான் அவள் உடல் நடுங்க ஆரம்பித்தது. அங்குமிங்கும் அவள் விழிகள் பயத்தில் அலைந்தன. கலைமா, ரிலாக்ஸ். எதுக்கு இவ்வளவு பயம்? ஏன் நர்வஸா இருக்க? நான் இருக்கேன். உன்னைங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் இருக்கேன், நீ நார்மலா இருமா. அவள் கையை பற்றி நம்பிக்கை அளித்தான். அவளும் தலையை அசைத்து சரி என்றவள் தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்தாள். பூஜை முடிய அனைவருக்கும் ஜூஸ் பகிரப்பட்டது. அவரவர் ஆங்காங்கே நின்று பேசிக் கொண்டிருந்தனர். கார்த்திக் தன்னிடம் வேலை பார்க்கும் அத்தனை பேரையும் சுடருக்கு அறிமுகம் செய்து வைத்தான். இவங்க தான் நம்ம கூட வேலை செய்யற மேக்கப் ஆர்டிஸ்ட் என்று ஒவ்வொருவரின் பெயரையும் குறிப்பிட்டு சொன்னான். அதில் ஆணும் பெண்ணுமே இருந்தனர். கடைசியாக அவன் அவரை அறிமுகம் செய்து வைத்தான். இவங்க தான் பிருந்தாக்கா என்றான். அவளும் அவரை பார்த்ததும் விழியை விரித்தவள் அதை வெளியே காட்டாது இயல்பாய் வணக்கம் வைத்தாள். ஏன் கண்ணு முகத்தை மாஸ்க் போட்டு மறைச்சிருக்க? இப்படி மறைச்சிருந்தா நாங்க எப்படி உன் முகத்தை பாக்குறது? கொஞ்சம் அதை எடுத்து உன் முகத்தை தான் காட்டேன் உன் முகத்தை நாங்களும் பாக்குறோம். இயல்பாகவே மற்றவர்களைப் போல தயக்கமின்றி பேச, அக்கா என கார்த்திக் தயங்க அவனது கையை பிடித்து தடுத்தவள் முகக்கவசத்தையும் தலையில் போட்டிருந்த சால்வையையும் கழட்ட மற்றவர்கள் அதிர பிருந்தாவும் அதிர்ந்தாள். கார்த்திக் மற்றும் சுடர் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு பின் தன் முன் நிற்கும் குழுவையும் பார்த்தனர். அவர்கள் அவள் முன் எதுவும் சொல்லவில்லை என்றாலும் அவர்கள் பார்வை அவளை மொய்க்க அவளுக்குதான் சங்கோச்சமாக இருந்தது. சரி சரி போங்க, போய் ஜூஸ் வாங்கி குடிங்க என்றவர் அவர்களை அனுப்பி அவர்களது பார்வையில் இருந்து காப்பாற்றினார். அவரை நன்றியோடு பார்த்தாள் சுடர். இங்க பாரு கண்ணு, இந்த மனுஷனோட பார்வை எப்படி எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. சில நேரம் கத்தி மாதிரி குத்தி கிழிக்கும், துப்பாக்கி தோட்டா போல தொலைக்கும். சில நேரம் மழைக்கு இடம் கொடுத்து உதவுற அடைக்கலமா கனிவா இருக்கும். சொல்ல முடியாது மனுஷ பயலுக மனசும் பார்வையும் எப்ப மாறும்னு. அது நிலையானது இல்ல கண்ணு, எப்ப வேணா மாறும். அதனால அவங்க பார்வைக்காக எல்லாம் பயந்து ஒடுங்கிடக்கூடாது, சரியா? அக்கா ஏன் சொல்றேன்னா, உன்னைய விட அக்காவை பாக்குற பார்வையெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதையும் மீறி இங்க இருக்கன்னா அதுக்கு காரணம் ஏன் தன்னம்பிக்கையும் தைரியமும் தான். அப்புறம் கார்த்திகை போல நல்ல மனசு இருக்கிறவங்களால தான் நான் இப்போ இங்கே இருக்கேன். கார்த்திக் தம்பி ரொம்ப நல்லவன். என்ன போல இருக்கிற ஆளையும் வேலைக்கு வைக்க எத்தனை பேர் நினப்பா சொல்லு. என் திறமைய பார்த்து எனக்கு வேலை போட்டு கொடுத்து அக்காவா நினைக்கிறது கார்த்திக் தம்பி தான். அவனுக்கு காலம் முழுக்க நன்றி சொன்னாலும் போதாது. கண்களில் கண்ணீரோடு சொன்னார் பிருந்தா என்னும் திருநங்கை. அக்கா போதும், என்ன புகழாத. என்னமோ நான் உனக்கு காசு கொடுத்த புகழ சொன்னதா நினைக்க போறா என கேலி செய்ய அவனது தோளை தட்டி, போடா படவா, பாப்பா ஒன்ன அப்படி நினைக்காது, என்னடா கண்ணு எனவும், அம்மா அவர் காசு கொடுக்கலதான், ஆனாலும் புகழும்படியா நிறைய விஷயம் பண்றார், அதுவே அவரை புகழணும்னு கூட செய்யலாம் என அவனை வம்பிழுக்க, நான் நான் அப்படியா? கடவுளே, இந்த கலிகாலத்துல நல்லது பண்ணக்கூடாது, புகழுக்கு பண்றதா நினைக்கிற அளவுக்கு கலிகாலம் முத்திடுத்தே என அவன் புலம்பிக் கொண்டிருக்க அவரோ மூச்சடைத்து நின்றார். அம்மா என்னாச்சு? சுடர் அவரை உழுக்க கண்களில் நீர் வடிய இருவரும் பதறிப் போனார்கள். அக்கா ஏன் அழற? இல்லடா, என்னை எப்படி எப்படியோ கூப்பிடுவாங்க, அதெல்லாம் என்ன பாதிக்கலடா. இவ சொன்ன அம்மான்ற வார்த்தை என்னை ரொம்ப பாதிச்சிடுச்சுடா என்றார் உணர்ச்சி வசத்தோடு. அதை கேட்டு பதறிய சுடர், சாரி, எனக்கு பட்டுன்னு உங்களை அம்மான்னு கூப்பிடணும்னு தோணுச்சு, தப்புனா மன்னிச்சிடுங்க. ஐயோ இல்லடிமா, நீ அப்படியே கூப்பிடுமா, எனக்கு அந்த பாக்கியம் இல்லைனாலும் என்னை இப்படி கூப்பிட ஆள் இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கிறமா என்று அவள் உச்சியில் இதழ் பதித்தார். கார்த்திக்கிற்கு அப்போதுதான் நிம்மதி வந்தது.
சரிக்கா இரு, நான் கலைய எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுத்துட்டு வரேன் என்று அழைத்து போனவன் அவனை அனைவருக்கும் தனது கசின் என்று அறிமுகம் செய்து வைத்தான். அவளிடமும் இப்போதைக்கு இந்த உறவு இருக்கட்டும் என்று சொல்லி வைத்தான். அப்படத்தின் இயக்குநரிடமும் அறிமுகம் செய்து வைத்தான். அவரும் அவளிடம் நல்ல விதமாகவே பேசினார். கேத்ரினிடம் அழைத்து வந்தான். மேடம் என்றே அவளை அழைக்க அவனையும் சுடரையும் சிரித்த முகத்தோடு வரவேற்றாள். வாங்க கார்த்திக், மதுரைக்கு போனது எங்களெல்லாம் மறந்துட்டீங்க என்றவள் ஹாய் கலை என்று அவளை அணைத்து விலகி எப்படி இருக்கீங்க என்றாள். நான் நல்லா இருக்கேன் மேடம், உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என் தங்கச்சி உங்க ஃபேன், உங்களை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அவளை கண்ட குதூகலத்தில் சொல்ல அவளது சந்தோஷம் கேத்ரினையும் தொற்றிக் கொண்டது. அப்போ உங்க தங்கச்சிக்கு தான் பிடிக்குமா, உங்களுக்கு இல்லையா எனவும், அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு உங்களை பிடிக்கும், ஆனா எனக்கு சினிமா இன்ட்ரெஸ்ட் இல்ல மேடம் என்றாள். நீங்களுமா என்ன மேடம்னு கூப்பிடணும்? ப்ளீஸ் நீங்களாவது கேத்ரின்னு கூப்பிடுங்களேன் எனவும் சிரித்து கொண்டனர். இருவரும் சிரித்து பேச கேத்ரினை தான் சந்தேகமாக பார்த்து கொண்டிருந்தான். இவங்களா இதை செய்திருக்கணும், என்னால நம்ப முடியல. ஆனா அக்காவா என்னென்ன வதனாவே அவளுக்கு துரோகம் செய்த போது இவங்க யாரு? ஏன் இவங்க செய்திருக்க கூடாது? ஆனா செய்ய காரணம் என்ன? எப்படி இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டு சிரிக்க முடியுது என அவளையே பார்த்திருந்தான். அவள் ஒரு நடிகை என்பதை மறந்து விட்டான். கார்த்திக், கல்யாணம் பண்ணிட்டு வருவீங்கன்னு பார்த்தா தனித்தனியா வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் என கேட்கவும் கார்த்திக் பட்டன இப்போதைக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல மேடம் என்றான். அதன் பின் அவள் அதை பற்றி பேசவில்லை. அன்றே நல்ல நாள் என்பதால் படப்பிடிப்பை தொடங்க இருந்தனர். படத்தில் ஒரு காட்சியை எடுக்க படக்குழுவினர் முடிவு செய்திருந்தனர். கேத்ரினை தயார் செய்ய கார்த்திக்கிடம் சொல்ல சரி என்றான். கேத்ரினுக்கு ஒதுக்கப்பட்ட கேரவனுக்குள் கார்த்திக்கும் கலையும் பிருந்தாவும் அனுமதிக்கப்பட்டனர். பிருந்தா அவள் அணிய வேண்டிய ஆடையை தேர்வு செய்து கொடுத்தார். முதல் காட்சியில் அவளை பட்டுப்புடவையில் இயக்குனர் வர சொல்லி இருக்க பிருந்தா விலையுயர்ந்த பட்டுப்புடவையை அவளிடம் நீட்டினாள். ரவிக்கை மற்றும் பாவாடை எடுத்து காருக்குள் இருக்கும் உடை மாற்றும் இடத்திற்கு சென்று அணிந்து ரவிக்கை பாவாடையுடன் வந்து கார்த்திக் முன் நின்றாள். அவனோ எந்த சலனமுமின்றி அவளை பார்த்து புடவை கட்டிவிட்டான். அவனுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டதுதான். நிறைய நடிகைகளுக்கு புடவை கட்டிவிட்டிருக்கிறான். மாடர்ன் ஆடைகளை அணிவிக்க உதவி செய்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு எந்த சபலமும் ஏற்பட்டது இல்லை. சினிமாவை பொறுத்தவரை இதெல்லாம் சகஜம்தான். ஆனால் சுடருக்கோ பொறாமையாக இருந்தது. அது அவனது தொழில் என மூளை உரைத்தாலும் மனம் கேட்கவில்லை. பொறாமை, புகைச்சல் என எல்லாம் வந்தது அவளுக்கு.
பக்கத்தில் இருந்த பிருந்தாவை படுத்தி எடுத்தாள். அம்மா, ஒரு புடவை கூடவா கட்ட தெரியாது, இவர்தான் கட்டிவிடணுமா என சுடர் கேட்க முதலில் அக்கேள்வியை சாதாரணமாக எடுத்துக்கொண்ட பிருந்தா அவளிடம், மேடமுக்கு கட்ட தெரியும் கண்ணு, ஆனா டைரக்டர் சொல்றபடி கட்டணும் இல்லையா, அதுக்கு தான் தம்பி கட்டி விடுது என்றாள். ஏன் நீங்க கட்டிவிடலாம்லமா எனவும் தான் அவளது முகத்தை பார்த்தார். கண்ணு பொறாமப்படுறியா? ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இதெல்லாம் சரின்னு சொன்னாலும் ஒரு கசினா இதை பார்க்க கொஞ்சம் பொறாம வரதான் செய்யும் என நியாயம் பேச சிரித்தவர், அப்ப நீயே போய் கட்டிவிடு என்று முன்னே பிடித்து தள்ளிவிட்டார். என்ன கலை? கார்த்திக் கேட்க, நான் கட்டிவிடுறேன் மாமா என்றாள். சரி என்று அவனும் கொடுக்க அவளே நேர்த்தியாக கட்டிவிட்டாள். பின் அவன் சொன்னபடியே அவளை அலங்கரித்தாள். கேத்ரின் தன்னை கண்ணாடியில் கண்டு அசந்து போனாள். சுடர், நீங்க கார்த்திகை விட பெஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்டா வருவீங்க என்று பாராட்ட இருவரும் மகிழ்ந்தனர். பின் கேத்ரினை வைத்து எடுத்த காட்சி சரியாக வந்திருந்தது. ஸ்கிரீனில் அழகாக தெரிந்தாள் Catherine. Karthik, makeup is good, super என்றார் கேமராமேன். சார், மேக்கப் பண்ணது நான் இல்ல, இவங்க தான் என்று சுடரை காட்ட அங்கே அவளுக்கு கைத்தட்டல்கள் கிடைத்தது. நன்றி கூறியவள் புன்னகையுடன் ஏற்றாள். அதே நேரம் சர் சர் என இரண்டு மூன்று கார்கள் அந்த இடத்தில் வந்து நின்றன. ஒருவன் ஓடி வந்து மகிழுந்தின் கதவை திறக்க அதில் வாட்ட சாட்டமாக ஒருவன் மிடுக்காக இறங்கினான். அவனது நடையும் முகத்திலிருந்த கர்வமும் பணக்கார வர்க்கத்தை பறைசாற்றியது. அவனைக் கண்டதும் கேத்ரின் உடல் உதறல் எடுக்க பயத்தில் சுடரின் கையை பற்றி கொண்டாள். சுடர் கேத்ரினையும் கையையும் மாறி மாறி பார்த்தாள். மேடம், are you okay? அவளுக்கு மட்டும் கேட்கும்படி கேட்டாள். வெறும் தலையை மட்டும் அசைத்தாள். ஆனால் இன்னும் நடுக்கம் குறையவில்லை அவளிடத்தில். இருவரையும் நெருங்கிய அவன் வரவே சுடரை பிடித்திருந்த கையை எடுத்தாள். கங்க்ராட்ஸ் மிஸ் கேத்ரின் என அவன் கையை நீட்ட நடுங்கியபடியே கையை கொடுத்தாள். அதில் அத்தனை வன்மை இருக்க வெடுக்கென எடுத்துக்கொண்டாள். அவள் பக்கத்தில் இருக்கும் சுடரை கண்டவன் தாடையை இறுக எதுவும் சொல்லாது அங்கிருந்து சென்று விட்டான். அவனது இந்த செயல் இரு பெண்களில் ஒருத்தியை பயம் கொள்ள செய்யவும் இன்னொருத்தியை குழப்பம் கொள்ளவும் செய்தது.